Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்க பிரவீன். இன்னைக்கு நம்ம விவசாயத்தை பத்தி தான் நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டீங்கன்னா, Manjal பயிரில் வரக்கூடிய நோய்கள், அதற்கான மேலாண்மை, அதாவது வந்து நோய் மேலாண்மை பண்ணுவோம் பார்த்தீங்களா, நோய்களுக்கு என்னென்ன மருந்து அடிக்கலாம் அப்படிங்கிறது, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஃபுல் வீடியோவில் வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல வந்து பாத்துட்டீங்கன்னா Manjal பயிர் சாகுபடி பண்ற முறையை பத்தி நான் வந்து சொல்லியிருப்பேன். அது வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு ஓவர்லே தான். அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவுட்லைன் மாதிரி. நீங்க புதுசா ஒரு சாகுபடி பண்றீங்க அப்படிங்கிறப்ப இந்த மாதிரியான ப்ராசஸ் வந்துட்டு நீங்க 10 மாசத்துக்கு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு செக்லிஸ்ட் மாதிரி தான் அதை கொடுத்துருப்பேன். இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரியான நோய்கள் வந்துச்சுன்னா என்ன, அதுக்கப்புறம் இனி வரக்கூடிய வீடியோல வந்து பாத்துட்டீங்கன்னா என்ன மாதிரியான உப்புகள் உரங்கள் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து போட போறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இப்போ மஞ்சள்ல வரக்கூடிய நோய்கள் வந்து பாக்குறதுக்கு முன்னாடி வருமுன் காப்போம், prevention is better than cure அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்ல, அதை வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். நான் எப்பயுமே வந்துட்டு எல்லா விவசாயிகளுக்கும் சொல்றது, மண்ணை மண்ணா மாத்துங்க. அதான் வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க ஒரு பயிர் செஞ்சிருப்பீங்க, பயிர் செஞ்ச உடனே வந்துட்டு அடுத்த பயிர் சாகுபடிக்கு வந்து நீங்க வந்து மாறக்கூடாது. குறைந்தது ஒரு 3 மாத காலமாவது அதுக்கான ஒரு ரெஸ்ட் பீரியட் வந்து கொடுக்கணும். அப்பதான் அதோட மண்ணோட சக்தி வந்து ரீஸ்டோர் ஆகும். நம்ம மறுபடியும் ஒரு பயிர் பண்ணோம்னா அதனால தாங்க முடியும். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு பயிர் பண்றீங்க, ஒரு 3 மாச கால இடைவேளை விட்டுட்டு அந்த கால இடைவேளை என்ன பண்றீங்க அப்படின்னா நல்லா உழவு ஓட்டுங்க, ரொட்டாவேட்டர் போடுங்க, நல்லா மண்ணை வந்து பவுடர் ஆக்கிருங்க. அப்பதான் வந்து வேரோட்டம் வந்து நல்லா இருக்கும். நீங்க அடுத்த டைம் வந்து விவசாயம் பண்றப்ப நல்ல ஒரு மகசூல் வந்து கிடைக்கும். ஸோ இப்படி நீங்க பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா பார் பிடிச்சு நடவு ஆரம்பிப்பீங்க. அந்த நடவு இருக்கிறப்போ அடியுரமா என்ன கொடுக்குறீங்கன்னா, நான் நம்ம கடையில வந்து பாத்துட்டீங்கன்னா யாருக்குமே ஜிப்சம் அப்படிங்கிற வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அது வந்து வேஸ்டேஜ் தான். நீங்க வாழை போடுறப்ப வந்து ஒரு மார்க் பண்றீங்க பாத்தீங்களா, அதுக்காக வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனா அதை வந்து ஒரு அடியுரம் அப்படின்ட்டு இது வந்து ஒரு காரத்தன்மையோட இருக்கும், புழுக்களை எல்லாம் கொன்றும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து அதை வந்து யூஸ் பண்ண வேண்டாம். அது வந்து வெறும் ஒண்ணுமே இல்லை, வெறும் மண்ணு மாதிரி தான் இருக்கும். நீங்க அதுக்கு பதிலாக வந்து சூப்பர் பாஸ்பேட் அப்படிங்கிற உரம் வந்து ஏக்கராவுக்கு 2 மூட்டையும், ஸ்பிக்ல சங்கமம் அப்படிங்கிற ஒரு உரம் வந்து வரும், அதை வந்துட்டு ஏக்கராவுக்கு 2 மூட்டையும், டிஏபி ஏக்கராவுக்கு 1 மூட்டை. இந்த 5 மூட்டை நீங்க செலவை வந்து தயவு செஞ்சு சொல்றேன், ஒரு விஷயத்த நான் சொல்றேன் அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து செலவு வந்து பார்க்கவே பார்க்காதீங்க, அதை பண்ணுங்க, உங்களுக்கான மகசூல் வந்து நல்லபடியா வரும். ஸோ இந்த 5 மூட்டையும் வந்து அடியுரமா போட்டுட்டு நீங்க வந்து நடவை ஆரம்பிங்க. இந்த நடவை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, முக்கியமான ஒரு விஷயம், 2 லிட்டர், அதாவது வந்து பாத்தீங்கன்னா 1 லிட்டர் சூடோமோனஸ், 1 லிட்டர் விரிடி, இந்த 2 லிட்டரும் வந்து பாத்தீங்கன்னா ஏக்கராவுக்கு ஒவ்வொரு லிட்டர் அப்படிங்கிற இந்த 2 லிட்டரை வந்துட்டு நீங்க வந்துட்டு ட்ரிப்பா இருந்தா ட்ரிப்ல விடுங்க, இல்லைன்னா ட்ரென்ச்சிங், அதாவது வந்து பாத்துட்டீங்கன்னா தண்ணியில ஏதாவது ட்ரம்ல கலந்து நீர் பாய்ச்சறப்ப விட்டுருங்க. இதை வந்துட்டு 2 மாசத்துக்கு ஒன்ஸ் வந்துட்டு நீங்க வேரழுகல் நோய் வந்தாலும் சரி, கிழங்கழுகல் நோய் வந்தாலும் சரி, வரலினாலும் சரி, நீங்க வந்து இதை வந்து தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. சூடோமோனஸ் விரிடி இதை வந்துட்டு ஏக்கராவுக்கு ஒவ்வொரு லிட்டர் அப்படிங்கிற விதத்துல 2 மாசத்துக்கு ஒரு தடவை வந்து கொடுத்துட்டே வாங்க. இதுதான் உங்களுக்கான வழிமுறை, சரிங்களா? இப்ப நம்ம மஞ்சள்ல வந்துட்டு என்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கலாம். மஞ்சள்ல வந்து பொதுவா வந்து பாத்துட்டீங்கன்னா 4 வகையான நோய்கள் வரும். என்னென்ன அப்படின்னா, இலை கருகல் வரும், இலை புள்ளி வரும், வேரழுகல் வரும், அதாவது கிழங்கழுகல் வரும், அதுக்கப்புறம் நூற்புழு மேல ஒரு நோய்கள் வரும். இந்த 4 நோய்கள் தான் மெயினா வந்து வந்துட்டு இருக்கு. இதற்கான வழிமுறைகளை வந்து பாக்குறதுக்கு முன்னாடி இந்த 4 நோய்னா எப்படி வருது, இந்த நோய்கள் என்ன அப்படின்னு சொல்லி வந்து பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இலைப்புள்ளி நோய் அப்படிங்கறத வந்து பாத்திரலாம். இந்த இலைப்புள்ளி நோய் எப்படி எப்படி இருக்கும்னா, இலை மஞ்சளோட தாள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய புள்ளியா வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஒரு 4-5 புள்ளி வந்ததுக்கு அப்புறம் அந்த புள்ளி வந்து பெருசாகி பெருசாகி ஒவ்வொரு புள்ளியும் வந்து ஜாயிண்ட் ஆக ஆரம்பிக்கும். ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னா இலை ஃபுல்லா கருக்கிரும், அந்த இலையை வந்து வேஸ்ட் பண்ணிரும். அதுக்கு பேர் தான் இலை புள்ளி நோய். அடுத்தது வந்து பாத்துட்டீங்கன்னா இலை கருகல் நோய். இலை கருகல் நோய் அப்படின்னா அதே மாதிரி தான் சின்ன சின்ன புள்ளிகளா வரும், டாட் டாட்டடா வரும். அது வந்து பாத்துட்டீங்கன்னா இலைக்கு மேற்பரப்புலையும் வரும், இலைக்கு கீழையும் வரும், அடிப்பரப்புலையும் வரும். ஸோ இப்போ வந்துட்டு அந்த சின்ன சின்ன புள்ளிகளே வந்து பெருசு பெருசாகி இலை ஃபுல்லா வந்துட்டு கருகிட்டு அது வந்து இலை கருகல் நோய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த நான் சொன்ன பாத்தீங்களா இலை புள்ளி நோய், இலை கருகல் நோய், இதனாலதான் கிழங்கு அழுகல் வந்துட்டு நம்மளுக்கு வந்து வரும். ஏன் வருது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒளிச்சேர்க்கை அப்படிங்கறது மூலமா தான் நம்ம தாவரங்களாகட்டும் செடி கொடிகள் எல்லாமே வந்துட்டு தனக்கு தேவையான உணவை வந்து தயாரிச்சுக்குது. அதுக்கு பேர் தான் ஒளிச்சேர்க்கை, போட்டோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த போட்டோசிந்தசிஸ் அதாவது ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு முக்கியமான ஒரு ஏஜென்ட் எது அப்படின்னு சொல்லி பாத்துட்டீங்கன்னா அந்த பச்சையம். அந்த பச்சையம் எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இலை. அந்த இலைகளே வந்துட்டு இந்த இலைப்புள்ளி நோய், இலைக்கருகல் நோய் வர்றப்ப அந்த பச்சையம் இல்லாதப்ப அதனால ஒளிச்சேர்க்கையினால உணவு தயாரிக்க முடியாது. அந்த உணவு அந்த ஒளிச்சேர்க்கையினால தயாரிக்கப்பட்ட உணவு தான் வந்துட்டு அந்த தண்டுக்காகட்டும் வேருக்காகட்டும் மற்ற கிழங்குகளுக்காகட்டும் எல்லாத்துக்குமே வந்து பாஸ் ஆயிட்டு அதை வந்து வாழ வச்சுட்டு இருக்கு. இப்ப அந்த இலையே வந்து இல்லாதப்ப அந்த கிழங்கு வந்து எப்படி வந்துட்டு அதுக்கான சத்தை வந்து எடுத்துக்கும். ஸோ அப்ப வந்துட்டு அது வந்து அழுக ஆரம்பிக்கும். அதுக்கு பேர் தான் கிழங்கு அழுகல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கிழங்கு அழுகல் நோய்க்கு அப்புறம் நூற்புழு வந்து அந்த அழுகி இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்துட்டு நூற்புழு வந்து வர ஆரம்பிக்கும். அந்த நூற்புழு வந்துச்சுன்னா அது வந்து அந்த கிழங்கு மட்டும்தான் பாதிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இல்ல. அந்த கிழங்கு முடிச்சதுக்கு அப்புறம் பக்கத்துல ஏதாவது ஒரு நல்ல கிழங்கு இருக்கு பாத்தீங்களா, அதையும் வந்து சாப்பிட போகும். இதனாலதான் இந்த கிழங்கு அழுகல் நோய் வந்துச்சுன்னா நம்ம வந்து ஸ்ப்ரேயிங் வந்து வேலை செய்யாது, ட்ரென்ச்சிங்ல தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கடையிலையும் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ரெக்கமெண்ட் பண்ணலினாலும் நீங்க கிழங்கு அழுகல் நோய்க்கு வந்து ட்ரென்ச்சிங் தான் பெஸ்ட். ஸோ இப்படி நீங்க பண்றதுனாலதான் இந்த மாதிரியான நோய்கள் வந்து வந்துட்டு இருக்கு. இப்ப இந்த 4 நோய்கள் சொன்ன பாத்தீங்களா, இந்த 4 நோய்களை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பாத்திரலாம். இப்ப வந்துட்டு ஒரு 4 நோய் வந்து நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த 4 நோய்களை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இலை புள்ளி நோயை வந்து பாத்திரலாம். இலை புள்ளி நோய்க்கு என்ன பண்றீங்க அப்படின்னா ப்ரொபனோபாஸ் இருந்தா எடுத்துக்கங்க, அப்படி இல்லைன்னா மோனோக்ரோட்டோபாஸ், ரெண்டுமே வந்துட்டு ஒண்ணுதான். எது போட்டாலும் சரி ஒரு டேங்குக்கு 50 மில்லி அப்படிங்கிற அளவுல வந்து எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பாத்தீங்கன்னா டைமெத்தாக்சைன் அப்படிங்கிற ஒரு அந்த எப்படி சொல்றதுங்க, அந்த சேமியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த புழு மாதிரியே இருக்கும். ஸோ அது அந்த மருந்து வந்துட்டு ஒரு டேங்குக்கு 10 கிராம், அதை வந்து ஏக்கராவுக்கு 100 கிராம் அப்படிங்கிற விதத்துல வந்து வாங்கி ரெண்டையும் வந்து கலந்துக்குங்க. மழை பெய்யுது அப்படிங்கிறப்ப ஒட்டும் பசையை வந்து சேர்த்துக்குங்க. இதை சேர்த்து அடிச்சிட்டீங்கன்னா இது வந்து 1 இல்லைன்னா 2 டோஸ் கொடுத்தீங்கன்னா அந்த இலை புள்ளி நோய் வந்து குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா இலை கருகல் நோய். இலை கருகல் நோய்க்கும் தான் அதே மருந்து தான், மோனோக்ரோட்டோபாஸ் இல்லைன்னா ப்ரொபனோபாஸ் 50 மில்லி அப்படிங்கிற அளவு எடுத்துக்கங்க. இந்த இடத்துல டைமெத்தாக்சின் வராது. ஸ்பிரிண்ட் நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்துட்டு டேங்குக்கு 25 to 30 gram அப்படிங்கிற விதத்துல கலந்து வந்து அடிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த இலைப்புள்ளி நோய், இலைக்கருகல் நோய் இந்த ரெண்டுமே வந்து நம்மளால வந்து தடுக்க முடியும். இதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா கிழங்கு நோய். இந்த கிழங்கு நோய்க்கு என்ன ஒரு ரெமெடி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா இதுக்கு வந்து ட்ரென்ச்சிங் தான். அதாவது வந்து வேர் மருந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், மண்ணுல தான் ஊற்றணும். அது என்ன அப்படின்னா குளோரிஃபைரிபாஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா காப்பர் ஆக்சி குளோரைடு, இந்த ரெண்டு மருந்தையும் தான் நம்ம வந்து ஊற்றணும். இப்போ வந்து குளோரிஃபைரிபாஸ் எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னா அதுல வந்து 20% ஈசின்னு இருக்கும், 50% ஈசின்னு இருக்கும். அது வந்து குளோரிஃபைரிபாஸ் 20% ஈஸியா இருந்தா ஒரு ஏக்கராவுக்கு 2 லிட்டர், அதே 50% ஈஸியா இருந்தா ஒரு ஏக்கராவுக்கு 1 லிட்டர். அது கூட காப்பர் ஆக்சி குளோரைடு அப்படிங்கிற சிஓசி வந்து வரும். அது வந்துட்டு ஒரு ஏக்கராவுக்கு 1 கிலோ அப்படிங்கிற விதத்துல தண்ணியில கலந்து ட்ரிப்ல கொடுங்க. இல்லைன்னா அந்த ட்ரென்ச்சிங் பண்ணுங்க பாத்தீங்களா, அந்த தண்ணி கட்டுறீங்களா, அப்ப வந்து ட்ரம்ல கரைச்சு அப்படியே விட்டுருங்க. இதை வந்து 1 or 2 times வந்து பண்ணுங்க, அந்த வேரல்கள் நோயும் வந்து குணமாகும். இப்போ வந்து இந்த வீடியோல நோய்கள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணணும், வராம பாத்துக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த நோய்கள் எதனால வருது அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த நோயை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்துட்டு இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இல்லைன்னா என் நம்பர் வந்துட்டு நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து வைக்கிறேன், அதுக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த வகையான பக்கெட்ஸ் வந்துட்டு நம்ம வந்து நிறைய வந்து பண்ணிட்டு இருக்கோம், இந்த வெஸ்டா பக்கெட்ஸ் எல்லாமே, அது வந்துட்டு நீங்க எல்லா பயிருக்கும் வந்து கொடுக்கலாம். அது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிறப்ப என்னோட நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு வீட்டுக்கு வந்து நம்ம வந்து கொரியர் பண்ணிக்கலாம். அதாவது உங்க பக்கத்துல இருக்கிற கடைகளில் கிடைக்கல அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க ஆர் கால் பண்ணுங்க. உங்க வீட்டுக்கே நம்ம வந்து கொரியர் வந்து பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இப்போ கொரியர் மூலமா வந்து வாங்கிட்டு இருக்கீங்க. உங்களோட ஆதரவுக்கு வந்து ரொம்ப நன்றி. உங்களோட ஆதரவு இல்லைன்னா நான் வந்து இந்த அளவுக்கு வந்து இதை ஒரு எஃபோர்ட் எடுத்து நான் பண்ணிட்டே இருக்க மாட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.